Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் ஒரு குழம்பு செய்ய போகிறோம். காரசாரமான இந்த குழம்பு எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. வாணலியில் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு, ரெண்டு கிராம்பு, நாலு வரமிளகாய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா செவந்து வர்ற அளவுக்கு வறுத்துடலாம். இது நல்லா வறுபட்டுருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் கசகசா சேர்த்து பிரட்டி விட்டுறலாம். இதை நான் ஆற வச்சு மிக்சியில் பவுடர் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், வெங்காயம் பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம ஏற்கனவே மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த பவுடரோட இதை கொட்டிடலாம். இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். வாணலியில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில், அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போயிடுச்சு. மீடியம் சைஸில் பொடியாக நறுக்கின ரெண்டு தக்காளி சேர்த்து மைய வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த மசாலா உள்ளே சேர்த்து கலந்து விட்டுடலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விடணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் இப்போ சேர்த்துறேன். பத்தலைன்னா மறுபடியும் போட்டுக்கலாம். இரநூறு கிராம் அளவுக்கு காளானை கழுவி எடுத்து ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்து வதக்கிடலாம்.
தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை கொதிக்க விட்டுடலாம். காளான் ரொம்ப நேரம் வேக வேண்டியதில்லை, ஒரு மூணு நாலு நிமிஷம் வெந்ததுன்னா மட்டும் போதும். காளான் வேகட்டும், மூடி வச்சிடலாம். இடையில ஒரு ரெண்டு தரம் கலந்து விடணும். அரை கப் அளவுக்கு துருவின தேங்காயில் கொஞ்சம் முந்திரி சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். மூணு நிமிஷம் ஆச்சு. நம்ம அரைச்ச தேங்காய் விழுதை உள்ளே சேர்த்து கலந்து விட்டுடலாம். கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து கலந்து விட்ட பிறகு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஒரு மூணு நிமிஷம் கொதிச்சா மட்டும் போதும். இதில் தேவைப்பட்டால் அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் பொருந்துகிற மாதிரி கறிக்குழம்பு சுவையோட காரசாரமான காளான் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.